ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்பாஞ்ச் கேக்கு தான் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். வாங்க அந்த கேக் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு முட்டை எடுத்து நல்லா அடிச்சுக்கலாம். முட்டையோட கலர் வந்து நல்லா கொஞ்சம் ஒயிட் கலரில் வரும். அதுக்கு அடுத்தது அதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப் சர்க்கரை எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்பில் தான் நம்ம எல்லாமே அளக்கணும். கால் கப் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் வந்து மணமில்லாத எண்ணெய் எடுத்துக்கணும். மணமுள்ள எண்ணெய் எடுத்தோன்னா நமக்கு கேக்கோடைய ஃப்ளேவர் மாறிடும். கால் கப் வந்து பால் எடுத்துருக்கிறேன், காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ வந்து முக்கால் கப்பும் மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா. இதை ஜலிச்சு வந்து நம்ம அடித்து வச்சுருக்கிற அந்த கலவை கூட இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு வந்து மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா அடிக்கணும். மாவு அடித்து முடித்ததுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து பீட்டர் இன்னும் யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்து வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்படி விடும்போதே ஏர் பபிள்ஸ் எல்லாமே போயிடும். என்னுடைய மாவில் பார்த்திங்கன்னா ஏர் பபிள்ஸ் எல்லாமே போயிடுச்சு. இந்த மாவை இப்போ நம்ம கேக் எந்த பாத்திரத்தில் பண்ணுறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் பட்டர் தேய்ச்சி அதுக்கு மேலே மைதா மாவை நல்லா தடவி ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ரெண்டு தட்டு தட்டினோன்னா ஏர் பபிள்ஸ் ஏதாவது இருந்தால் கூட அது வெளியில் வந்துடும். அதுக்கு அடுத்தது நான் இப்போ பண்ண போகிறது வந்து ஓடிஜியில் தான் இதை பண்ண போகிறேன். ஓடிஜி வந்து ப்ரீ ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் பத்து நிமிஷத்துக்கு. கேக்கு எப்போ ரெடி பண்ண மாவெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிக்கிறேனோ அந்த நேரம் நான் வந்துட்டு ஓடிஜி வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். பத்து நிமிஷம் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் முப்பது நிமிஷம் நான் வந்து வச்சுருக்கிறேன். இதை முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் அப்புறமா நம்ம கேக்கை பார்க்கலாம் வெந்திருக்கான்னு. வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு கேக்கு நடுவில் ஒரு குச்சி வச்சு குத்துனோன்னா நமக்கு தெரியும். வேகலைன்னா மாவு வரும் அதில். இப்போ நான் குத்தி பார்த்ததில் எனக்கு பார்த்திங்கன்னா மாவு வந்திருக்கு. லைட்டாக கையில் மாவு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு திரும்பியும் வச்சு எடுக்க போகிறேன். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்துடலாம் இதை. இப்போ நம்மளுடைய கேக் வந்து நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இதை ஆற வைக்கலாம். ஆற வைக்காமல் எடுத்தோன்னா என்ன ஆகும்னா கேக் வந்து ஒழுங்காக வராது, அடியில் ஒட்டிக்கும். நல்லா ஆறிடுச்சு. கத்தியால் ஓரத்தையெல்லாம் எடுத்து விட்டுட்டு இப்படி தட்டணும்னு நமக்கு கேக் வந்துடும். கேக்கு பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஸ்பாஞ்சாக இருக்கும் கேக்கு, ஸ்பாஞ்சு கேக்கு. ரொம்ப சிம்பிளான கொஞ்சமான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே நம்ம இந்த கேக் பண்ணிட்டோம். ட்ரை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீலக்கடலோடு இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.